எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my YouTube channel. This is Flomi here. நம்ம ஒரு வேலையை செய்கிறோம், ரொம்ப இன்வால்வ்மெண்ட்டோட அந்த வேலையை செய்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த சக்ஸஸ்க்கான டிசர்விங்கான பர்சன் தான் அப்படின்ற விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம செய்கிற சின்ன சின்ன வேலைகளையும் நேர்த்தியாக செய்யணும் அப்படின்றது தான் இங்கே அன்ரிட்டன் ரூல்டு. இப்போ வந்து அண்ணாமலை பிஜேபியோட one of the candidate whatever ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. ஆனால் அண்ணாமலை அப்படின்னா கூடவே சேர்த்து பிஜேபி அப்படின்ற ஒரு ஐடென்டிட்டி வந்துடும். ஸோ அவர் வந்து வெளியே இருந்து நம்ம பார்க்கும் பொழுது இவர் ஒரு காமெடி பீஸு, இவர் வந்து சம்மந்தம் இல்லாத விஷயத்தெல்லாம் பேசும், அவரை பற்றின நம்மளோட பர்செப்ஷன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் இப்போது தேர்தல் போயிட்டுருக்க இந்த மாதிரியான சூழ்நிலையில் சில சேனல்ஸ்க்கு வந்து இன்டர்வியூ கொடுக்குறாரு. அந்த இன்டர்வியூ பார்த்ததுக்கப்புறம் அவரை பற்றின எண்ணங்கள் வந்து முழுசாக மாறுது. ஒரு மனுஷன் இந்த அளவுக்கு கிளியர் மைண்டோட, இந்த அளவுக்கு நாலேஜோட, இந்த அளவுக்கு அன்னெசரியாக யாரை பற்றியும் பேசாத ஒரு மனுஷனாக இருக்காரே அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் தான் இருந்தது. முக்கியமாக மதன் கௌரி சேனலுக்கு வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. பொதுவாக மதன் கௌரி அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், சொல்ல வேண்டிய ஒரு விஷயத்த ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லி முடிச்சிருவார். அவர் சொல்கிற அந்த விஷயம் எல்லா மக்களுக்கும் போய் சேரும். படித்தவங்க, படிக்காதவங்க, குழந்தைங்க யாருமே கண்டென்ட்டுக்காக ஒரு விஷயம் தேடுறோம் அப்படின்னா மதன் கௌரி சேனலில் போய் நம்ம தேடி எடுத்துக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு மதன் கௌரியும் அண்ணாமலையும் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த இன்டர்வியூ எப்படி இருந்தது, அந்த இன்டர்வியூவில் மதன் கௌரி என்ன மாதிரியான தைரியமான கொஷின்ஸ் அண்ணாமலை கிட்ட கேட்டார், அதற்கு அண்ணாமலை எவ்வளோ அழகாக பதில் சொல்லியிருந்தார் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும்தான் எனக்கான பெட்டர் அப்ரிசியேஷன். அண்ணாமலை ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், ரொம்ப யங், ஒரு 23 இயர்ஸில் வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகுறாரு. கல்யாணமும் ஆகுது. அவர் பார்க்குற ஃபர்ஸ்ட் கேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பையன் கார் ஓட்டிகிட்டு போகிறாங்க, கையில் ஃபோன் இருக்குது, பார்க்க ரொம்ப பெரிய இடத்து பையன் மாதிரி இருக்காங்க. கீழே ஃபோன் விழுந்துருது, ஏதோ சில காரணங்களுக்காக கீழே ஃபோன் விழுந்துருது. கார் கதவை திறந்து அந்த ஃபோனை எடுக்கலான்னு இப்படி இப்படி குனிறாங்களாம். லாரி வந்து டக்குன்னு அடிச்சுட்டு போயிடுது, இறந்து போயிடுறாங்க. அவங்க அப்பா வந்து அண்ணாமலையை கட்டி பிடிச்சிட்டு ரொம்ப அழுகுறாங்க, அந்த பையனோட அப்பா. இவருக்கு வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுனே தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வீட்டுக்கு போயிட்டு தன்னோட ஒய்ஃப் கிட்ட வந்து இப்படி ஒரு சம்பவம் ஆயிடுச்சு, என்னால் அங்கே இருக்கவே முடியலை, உடம்பெல்லாம் நடுங்குது, உடம்பெல்லாம் ஒரு மாதிரி படபடன்னு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு 23 வயசில் எதை கொடுத்தாலும் படிப்பேன், வெறி பிடிச்சி போய் படிப்பேன், அவ்வளோதான் எனக்கு தெரியும். ஒர்க்குக்கு போகிறேன், ஒர்க் ரிலேட்டடான எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே இல்லை, பட் இருந்தாலும் இந்த ஒர்க்கில் என்னை ஃபிட் பண்ணிக்க நான் முயற்சி செஞ்சிட்ருக்கேன். அந்த மாதிரியான சூழ்நிலையில் நான் பார்க்குற ஃபர்ஸ்ட் கேஸே இப்படி மனசே ஒரு மாதிரி ரணமாகுது. அதன் பிறகு போலீஸ் போலீஸ் போலீஸ்னு எல்லாத்தையும் சந்தேக கண்ணோடையே நான் ஓடிக்கிட்டே இருக்கேன். கோயம்புத்தூர் போகிறேன், கர்நாடகா போகிறேன், பெங்களூர் போகிறேன். மனசில் ஒரு நிம்மதி இல்லை, ஒரு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான கேள்விகளுக்கு மற்றவங்க கேட்குற கேள்வியாக இருந்தால் தாராளமாக பதில் சொல்லிடலாம். என் மனசு எனக்கு கேட்குற கேள்விக்கு என்னால் பதில் சொல்லவே முடியல. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. ஒரு கட்டத்துக்கு மேலே வேண்டாம், இந்த போலீஸ் ஒர்க் அப்படின்ற ஒரு விஷயமே நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்ட்டு தன்னோட ஒய்ஃப் கிட்ட போயிட்டு எனக்கு இந்த ஒர்க் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒய்ஃபும் ஏன் இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறீங்க, நல்ல சேலரி வருது, நம்ம செட்டில்டாக இருக்கோம், இதுக்கப்புறம் இந்த ஒர்க்கை விட்டுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்ற ஐடியா இருக்குன்னு கேட்கும் பொழுது எனக்கு தெரியல. உடனே அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க, ஓகே உங்களுக்கு பிடிக்கலன்னா பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு பிளைண்ட் ஃபோல்டாக வந்து ரொம்ப பிளைண்டாக வந்து தன்னோட கணவரை நம்புகிறாங்க. அவரோட எல்லா டெசிஷன்ஸ்க்குமே வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஓகே நீங்கள் பண்ணுங்கள், இதனால் நல்லது வந்தாலும் நம்ம சமாளிச்சுக்கலாம், இதன் மூலமாக ஏதாவது ப்ராப்ளம் வந்தாலும் நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படின்ற விஷயத்த வந்து தன்னோட ஒய்ஃப் தைரியமான மனநிலையோட அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை தைரியமான மனநிலையோட இருந்தாரான்னு கேட்டால் இல்லை. அவருக்கு வந்து அந்த பதட்டம், அந்த அந்த பேனிக் இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா இந்த ஒர்க் விட்டுட்டு வேறு எந்த ஒர்க்லையா போய் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலைமையில தான் அவர் இந்த டிசிஷன் எடுக்கிறாரு. ஃபைனலாக ஒர்க்குக்கு கும்பிட போட்டுட்டு வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வேறு என்ன பண்ணணும்னு தெரியல. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு கான்வர்சேஷன் ஒன்று பில்ட் ஆகுது. எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே வந்து அண்ணாமலையோட பேச்சை வந்து அப்சர்வ் பண்ணிட்டு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. நீ வந்து போலீஸ் மென்டாலிட்டியோடையே இருக்க, ஒரு 10 இயர்ஸாக நீ வந்து போலீஸ் அந்த ஐபிஎஸ் அந்த ஃபீல்டுலேயே இருந்ததுனாலே என்னமோ தெரியல, உன்னோட மென்டாலிட்டி ஃபுல்லாகவே வந்து போலீஸ் மென்டாலிட்டியோடையே இருக்க. நீ வந்து ரொம்ப காம் டவுனாக இருக்க வேண்டிய டைம் இது, உன் மைண்டு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக கொஞ்சம் ப்ளசண்ட்டாக வச்சுக்க வேண்டிய டைம் இது. ஸோ நீ போயிட்டு ஏதாவது ஒரு புத்த மடத்தில் சேர்ந்து உன்னை வந்து ஒரு 10 நாள் நீ உன்னை தனிமைப்படுத்திக்கோ, செல்ஃப் ஐசோலேட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அவருக்கும் சரி ஓகே, அவங்க சொல்கிறதும் ஒரு விதத்தில், ஏன்னா நம்மளை அப்சர்வ் பண்ணிட்டு தானே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கிட்டே சொல்கிறாங்க, சரின்னு சொல்லிட்டு நம்மளை தெரியாத கர்நாடகாவில் நம்மளை எல்லாருக்கும் தெரியும், நம்மளை தெரியாத ஒரு இடத்துக்கு போவோம்னு சொல்லிட்டு மும்பை போகிறாரு. மும்பை போயிட்டு அங்கே உள்ள புத்த மடத்தில் ஒரு 10 டேஸ் வந்து மெடிடேஷன் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. மெடிடேஷன்னா ஒரு ஹாஃப் டே மெடிடேஷன் பண்ணணும், ஹாஃப் டே நம்ம பர்சனல் ஒர்க் அப்படியெல்லாம் கிடையாது. ஃபுல் டேவுமே நம்ம வந்து மெடிடேஷன் மட்டும்தான் பண்ணணும். நம்மளோட கையை எப்படி வச்சுட்டு நம்ம உட்காந்துட்டே இருக்கோம்னா நம்மளோட ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் எல்லாமே ஜஸ்ட் நம்மளோட ப்ரீத் மட்டும்தான். இந்த உலகத்தில் எதுவுமே நிலையானது கிடையாது, நம்மளோட ப்ரீத் அப்படின்ற ஒரு விஷயத்தை தவிர. அந்த ப்ரீத்தை தான் வந்து சோல்னு சொல்கிறாங்க, அந்த ப்ரீத்தை தான் வந்து சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப கஷ்டமான ஒரு டாஸ்க் என்னென்னா 10 டேஸ் நம்ம ப்ரீத்தை மட்டும் எப்படி கவனிக்க முடியும்? நமக்கு ஒய்ஃப் இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, நம்ம ஒரு ஒர்க்கை விட்டுட்டு வந்திருக்கோம், நெக்ஸ்ட்டு நம்ம என்ன, இந்த மாதிரி நம்ம மனசுக்குள்ளே 1008 கேள்வி கொஸ்டின் ஓடிக்கிட்டே இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம ஓரம் கட்டிட்டு இப்படியே நம்ம இருக்கணும் அப்படின்றது how is to be done it, how is it possible அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஃபர்ஸ்ட் ஒரு 4 டேஸ் வந்து கண்டிப்பாக என்னால் முடியவே முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. இதுக்கிடையில் சாப்பிடணும் அப்படின்னா இதற்கிடையில் சாப்பிடணும் அப்படின்னா ஒரு வாலில் வந்து தமிழ்நாட்டு ஃபுட்டு, குஜராத்தி ஃபுட்டு, இந்த மாதிரி ஃபுட்டு இருக்கும். நம்ம போயிட்டு அதை எடுத்துக்கிட்டு செவத்தை பார்த்து சாப்பிடணும். ஏன்னா நம்ம பார்க்குறோம், வேறு ஏதோ ஒரு விஷயத்தை பார்க்குறோம், நம்மளோட மனசு மாறி அந்த விஷயத்தை பற்றி யோசிக்கக்கூடாதுன்றதுக்காகவே நம்ம வந்து என்ன பண்ணணுமா, செவத்தை பார்த்து தான் சாப்பிடணுமா. இந்த மாதிரி ஒரு 10 டேஸ் மெடிடேஷன் முடிச்சுட்டு வரும்பொழுது இங்கே தமிழ்நாட்டில் வந்ததுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள், அங்கேருந்து வந்ததுக்கப்புறமும் நிறைய பிரச்சனைகள், இதெல்லாம் எப்படி டேக்கிள் பண்ண போகிறோம், நிறைய கொஸ்டின் இருக்குது, நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. பட் டேக்கிள் பண்ணுறதுக்கும் இதை சால்வ் பண்ணுறதுக்கும் மனசில் தைரியமோ தெம்போ இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஏன் இப்படி நம்ம இருக்கோம் அப்படின்ற மாதிரியான கேள்விகள் ஒரு கட்டத்துக்கு மேலே சரி ஓகே பொலிட்டிக்கல் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு மனிதன் வந்து முழுமை அடைகிறாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து தேர்தல் பிரச்சாரங்களுக்கு போங்க அப்படின்னு ஒரு கோடு ஒன்று இருக்குது. ஸோ அதை நான் படிக்கும் பொழுது என்ன அது பெரிய கஷ்டமாயிட போகுது, போய் நம்ம பேசணும். முக்கியமாக நமக்கு முன்னாடி ஒரு 100 பேர் இருக்காங்கன்னா நமக்கு தேவை அந்த 100 பேரும் நமக்கு தேவையானவங்க கிடையாது. ஏன்னா அந்த 100 பேரில் வந்து குழந்தைங்க இருப்பாங்க, ஒரு 15 வயசு பிள்ளைங்க இருப்பாங்க, அப்புறம் நமக்கு தேவையான ஓட் போடுற பசங்க இருப்பாங்க, இந்த மாதிரி இருப்பாங்க தான் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் நமக்கு தேவை ஓட் போடுறவங்கள மட்டும்தான் நம்ம கவர்ந்து இழுக்கணும். ஸோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம பேசணும் தானே, அதுதானே, அது ஒரு பெரிய விஷயம் இல்லையே நினச்சிட்டு தான் நான் தேர்தல் களத்தை சந்திக்க ஆரம்பித்தேன். ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, நம்ம 2K கிட்ஸை வந்து மறந்துடுறோம், குழந்தைங்களை வந்து நம்ம மறந்துடுறோம். ஒரு அப்பா வந்து தன்னோட குழந்தைய கையை பிடிச்சி கடைத்தெருவுக்கு கூட்டிகிட்டு போகிறாராம். அந்த கடைத்தெருவில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் அந்த குழந்தை அப்படியே சும்மா பார்த்துட்டே வருது. கடைத்தெருவை விட்டு வெளியே வந்ததும் அவங்க அப்பா கேட்குறாரு, என்னம்மா கடைத்தெருவில் இவ்வளோ திங்ஸ் இருந்தது, நீ எதுவுமே எனக்கு வேணும்னு கேட்கவே இல்லையே ஏன் அப்படின்னு கேட்கும்போது அந்த குழந்தை சொல்லுது, நீங்கள் வந்து உங்கள் சைட் நீங்கள் வந்து உங்களோட ஹைட்டுக்கு இருந்ததை பார்த்தீங்க, நான் வந்து ஏன் ஹைட்டுக்கு இருந்ததை பார்த்தேன். ஏன் ஹைட்டுக்கு அங்கே என்ன இருந்ததுன்னா, நான் கீழே குனிஞ்சு பார்க்கும்பொழுது அங்கே மண்பானைகள், அரிவாள், இந்த மாதிரி பொருட்கள் தான் இருந்தது. ஸோ அதெல்லாம் எனக்கு தேவையில்லாமல் இருந்ததுப்பா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. அப்போது இதில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள், நம்மளோட பர்செப்ஷன் எப்படி இருக்குது, நம்ம ப்ராட் மைண்டடாக இருக்குமா இல்லை நம்ம ரொம்ப நேரோ மைண்டடாக இருக்குமா அப்படின்றது நம்மளை பொறுத்தது தான் அப்படின்ற விஷயத்தை தான் நான் அன்றைக்கி புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதன் பிறகு தான் ஒவ்வொரு தேர்தல் களங்களையும் நான் ரொம்ப சீரியஸாக அப்சர்வ் பண்ணணும். கண்டிப்பாக இந்த ஜெனரேஷன் பீப்புளை மட்டும் இல்லாமல் அட்வான்ஸ்டு ஜென்ரேஷன் பீப்புளையும் அப்சர்வ் பண்ணணும்னு நான் நினச்சேன் அப்படின்னு ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். அப்புறம் மதன் கௌரி ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, ஏன் தமிழ்நாட்டுக்கு வந்து ஹிந்தி அப்படின்ற ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஏன் பிஜேபி வந்து இதை சொல்கிறாங்க அப்படின்னு மதன் கௌரி ரொம்ப ஸ்மார்ட்டாக கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதுக்கு அண்ணாமலை என்ன பதில் சொல்லியிருந்தாருன்னா, ஹிந்தியை லாங்குவேஜாக பார்த்தா அது ஒரு லாங்குவேஜ், ஆனால் நான் லாங்குவேஜாக பார்க்க மாட்டேன், ஒரு கட்சியில் இருக்கவங்க கொடுக்குற ப்ரெஷராக பார்ப்பேன் அப்படின்னா நீங்கள் அதை கற்றுக்கணுன்னு அவசியமே கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம், நேஷ்னல் பொலிட்டிக்கல்ஸ்குள்ளே யங்ஸ்டர்ஸ் போகணும் அப்படின்னா ஹிந்தி மஸ்ட் அப்படின்னு சொல்கிறாரு. உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டிகிட்டு இருப்போம், நம்ம தெருவுக்குள்ளேயே ஓட்டிகிட்டு இருப்போம், நம்ம தெருவுக்குள்ளேயே சைக்கிளிங் பண்ணிகிட்ருப்போம். நம்ம தெருவை விட்டு நம்ம வெளியே போனோன்னா தான் நமக்கு தெரியும், ஐயோ நம்மளை விட பசங்க எவ்வளோ கிளாஸியாக இருக்காங்க, எவ்வளோ சூப்பர் பைக்ஸ் வச்சுருக்காங்க, எவ்வளோ சூப்பர் கார் வச்சுருக்காங்க, எவ்வளோ கிளாஸி ஃபோன்ஸ் வச்சுருக்காங்க, எவ்வளோ ஹைஃபையான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஓடணும். 10 பேர் அப்படி இருக்காங்க, 9 பேர் ஒரே மாதிரி இருக்காங்க, ஒரு ஆள் மட்டும் நல்ல ஃபோன் இல்லை, கொஞ்சம் நாலேஜ் இல்லாமல் இருக்கும், அவங்களால நம்மளால் ஈக்குவலாக ஓட முடியல, அவங்க கூட சேர்ந்து நம்மளால் ஓட முடியலன்னா நம்ம அந்த நிமிஷம் கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் ஃபீல் பண்ணுவோம். அந்த நிமிஷம் வந்து நம்ம தன்னையே நம்ம எதுக்கும் உதவாத ஒரு ஆள், நம்ம வந்து ஒரு ஹெல்ப்லெஸ் பீப்புள் அப்படின்னு நம்மளே நம்மளை உணர்வோம். அப்படி ஒரு சூழ்நிலை வரக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற யங்ஸ்டர்ஸ் நேஷ்னல்குள்ளே போகணும், நேஷ்னல் பாலிட்டிக்ஸ்க்கு போகணும், நேஷ்னலாக எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு மதன் கௌரி இன்னொரு கோல் போடுற மாதிரி, இந்த உலகத்தையே ஆண்டுட்டு இருக்க ஒரு லாங்குவேஜ் அப்படின்னா இங்கிலீஷ். ஸோ இங்கிலீஷ் ஒரு லாங்குவேஜ் எல்லாத்தையும் ஆண்டுட்டுருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கவங்க இங்கிலீஷ் கற்றுக்குறாங்க, குஜராத்தில் இருக்கவங்க இங்கிலீஷ் கற்றுக்குறாங்க, அமெரிக்காவில் இருக்கவங்க இங்கிலீஷில் நம்மள்ட்ட கம்யூனிகேட் பண்ணுறாங்க. அப்புறம் ஏன் ஹிந்தி அப்படின்னு கேட்குறாரு. மறுபடியும் மறுபடியும் அண்ணாமலை வந்து அந்த ஒரு விஷயத்தை தான் சொல்கிறாரு. மோடிஜி இல்லை அமித்ஷா மாதிரி ஒரு பெரிய லீடர்கிட்ட பேசுகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கிது. அவங்களுக்கு வந்து ஹிந்தி மட்டும்தான் தெரியுது, உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியுது. நீங்கள் ரெண்டு பேரும் கம்யூனிகேட் பண்ணுற வாய்ப்பு கிடைக்குது. நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுறீங்க மீன்ஸ் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் சொல்கிறதுக்காக நீங்கள் அவங்கக்கிட்ட போகிறீங்க. அப்போது உங்களால் சொல்ல முடியல. அப்போது அது ஒரு லாங்குவேஜாக நினச்சி நீங்கள் கற்றுட்டு இருந்தீங்கன்னா இவ்வளோ மக்களுக்கு நல்லதுன்னு உங்களுக்கு அந்த நிமிஷம் புரியும்ல அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட நேஷ்னல் லீடர்ஸ் எல்லாமே வந்து வடநாட்டை சேர்ந்தவங்கன்றதுனால அவங்க என்ன பேசுகிறாங்க நமக்கு புரியல, நம்ம என்ன பேசுகிறாங்கன்னு அவங்களுக்கு புரியல. இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் சால்வ் ஆகணும்னா கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப ஈஸியான ப்ராசஸாக இருக்கணும். ஸோ அதற்காக ஹிந்தி கற்றுக்கோங்க அப்படின்னு அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க. அதன் பிறகு பிஜேபி அப்படின்னா அது வந்து ஒரு சமுதாய, ஒரு குறிப்பிட்ட மதத்தை வந்து என்கரேஜ் பண்ணி மீதி இருக்கிற மதங்களை எல்லாம் இல்லாமல் போகட்டும், மீதி இருக்கிற மதங்களை அழிக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இந்த மாதிரி பண்ணுறாங்களே, இது சரியா, இந்த கருத்துக்கு உங்களோட உடன்பாடு இருக்கா அப்படின்னு கேட்குறாரு மதன் கௌரி. ரொம்ப சூப்பரான கொஸ்டின்ஸ். பொதுவாகவே மோடிஜி அப்படின்னாலே கிறிஸ்டியானிட்டிக்கு எதிரான ஒரு பர்சன், முஸ்லீம் மக்களுக்கு எதிரான ஒரு பர்சன் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நம்ம மக்களாகி எல்லார் மனசுலையுமே பதிஞ்சிடுச்சு.
அதை வந்து ஆஸ் அ ஒரு தொண்டராக, பிஜேபியோட ஒரு லீடராக அதை நானும் ஒத்துக்க செய்கிறேன். இனிமேல் இந்த விஷயங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கான வழிகள் ஏதாவது இருக்கான்னு பார்க்க முயற்சி செய்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி அப்படி இப்படி அப்படி பதில் சொல்லிட்டு போயிட்டாரு. But finally coming to the point, Annamalai இன்னைக்கு ஒரு போலீஸாக இருந்துட்டு பிடிக்கவே பிடிக்காத ஒரு ஃபீல்டு பொலிட்டிக்கல். ஏன்னா போலீஸாக இருக்கவங்க எல்லாருக்குமே ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறது யாருன்னா பொலிட்டிக்கல் பர்சன்ஸாக தான் இருப்பாங்க. ஸோ எனக்கு சுத்தமாக பிடிக்காத ஒரு ஃபீல்டு தான் அரசியல். ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த அரசியல் எனக்கு தேவை, எனக்கு தெரியணும், இதை நான் தெரியப்படுத்தணும்னு நினச்சதுனால தான் நான் இதுக்குள்ளே வந்தேன். இப்போ எனக்கு அது பிடிச்சிருக்கு, நிறைய தெரியவும் செஞ்சுருக்கு. அதுபோல் யங்ஸ்டராக இருக்கீங்கன்னா அரசியல் படிங்க, அரசியல் கற்றுக்கோங்க, கண்டிப்பாக நீங்களும் வாங்க. நான் வந்து எந்த விதமான அரசியல் பின்புலமும் இல்லாத ஒரு மனிதன். என்னோடய அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஓட்டு போடுறது அப்படின்ற ஒரே ஒரு ஐடென்டிட்டி மட்டும்தான் இருந்ததை தவிர்த்து வேறு எதுவுமே இல்லை. எனக்கு பின்னாடி அரசியலில் சப்போர்ட் பண்ண, நீ போ நான் உன்னை பார்த்துக்கிறேன், நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்ல யாருமே இல்லை. இருந்தாலும் நான் சக்ஸஸ் பண்ணியிருக்கேன்னா என்னோடய எஜுகேஷன் இதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம். அதுபோல் படிங்க, வெறி பிடிச்சி போய் படிங்க. ஒரு ஃபீல்டை செலக்ட் பண்ணி அந்த ஃபீல்டுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் கற்றுக்கோங்க. நீங்கள் அதுக்குள்ளே போனதுக்கப்புறம் உங்களுக்கு அது பிடிக்கலை, இல்லை எனக்கு அது வராது, எனக்கு வேறு ஏதோ ஒன்று வேணும்னா அது உங்களோட பர்சனல் சாய்ஸ், அது அடுத்தது. But education is most powerful அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அண்ணாமலை சொல்கிறாங்க. அண்ணாமலை சொன்ன அதே விஷயத்தை தான் மதன் கௌரியும் சொல்கிறார். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே மதன் கௌரி ஸ்டோரி தெரியும். லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, செத்து போகலாமா, தற்கொலை பண்ணிக்கலாமா, நம்மளை ஒரு பொண்ணு விட்டுட்டு போயிடுச்சே அப்படின்ற ஒரு மனநிலையை மாற்றி ரொம்ப என்கேஜிங்காக இருந்தோம் அப்படின்னா நம்ம அதுலேருந்து வெளியே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சாதாரணமாக ஒரு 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 டாபிக் எடுக்கிறாரு. அதை பற்றி ரொம்ப கிளியராக கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வியூஸ் நிறையா போகுது. அப்போ இருந்த மதன் கௌரிக்கும் இப்போ இருக்க மதன் கௌரிக்கும் நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்குது. இன்றைக்கி 7 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்களுக்காக இருக்காங்க. இந்த பாட்காஸ்ட் வந்து அண்ணாமலைக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததோ என்னமோ தெரியலை, பட் இதை பார்த்த வியூவர்ஸ்க்கு நிறைய யூஸ்ஃபுல் இருந்தது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த வீடியோஸ்க்கு அடியில் நிறைய கமெண்ட்ஸ், இவ்வளோ எனர்ஜெட்டிக்கான பர்சனாக இருக்கார் அண்ணாமலை, எவ்வளோ ஹம்பிளான பர்சனாக இருக்கார் அண்ணாமலை, எவ்வளோ சென்சிபிளான பர்சனாக இருக்கார் அண்ணாமலை, எவ்வளோ ஒரு வேறு எந்த அரசியல்வாதிகளையும் குறை சொல்லாத ஒரு மனிதராக இருக்கார் அண்ணாமலை, அவரோட விஷன் எவ்வளோ கிளியராக இருக்குது, அவரோட அச்சீவ்மெண்ட் அவர் எல்லாமே ரொம்ப கிளியராக இருக்குது. எப்படி ஒரு மனுஷனால் எப்படி இருக்க முடியும்? ஒரு ஒரு 70 வயசில் ஒருத்தவங்களுக்கு இருக்கிற மெச்சூரிட்டி எப்படி அண்ணாமலைக்கு இப்போலேருந்தே இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பாசிட்டிவான கமெண்ட்ஸ் தான். ஸோ நிறைய பேர் இந்த இன்டர்வியூ பார்க்காத வரைக்கும் எனக்கு அண்ணாமலையை பிடிக்கலை, இப்போது எனக்கு அண்ணாமலையை பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. ஒரு பொலிட்டிக்கல் பர்சனாக, ஒரு தனிப்பட்ட ஒரு கட்சியோட ஒரு பர்சனாக அவரை நம்மளுக்கு பிடிக்கணுமா பிடிக்கக்கூடாதுன்றது நம்மளோட பர்சனல் ஒப்பீனியன். பட் ஒரு இன்ஸ்பைரிங் பர்சனாக அவரை நம்மளுக்கு பிடிக்கணுமான்னு கேட்டேன், கண்டிப்பாக பிடிக்க தான் வேணும். இவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக், இவ்வளோ ஒரு கிளியர் மைண்ட் இப்படி இருக்கார் ஒரு மனுஷன் அப்படின்னா யாருக்கு தான் அவரை பிடிக்காம போகும்? என்னோட அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஓட் பண்ணுறது மட்டும்தான் தெரியும். ஆனால் இன்னைக்கு அண்ணாமலைன்னு சொன்னால், பிஜேபின்னு சொன்னால் அண்ணாமலை, அது ஒரு பிரிக்கவே முடியாத ஐடென்டிட்டியாக மாறிட்டு தமிழ்நாடு மட்டும் இல்லை, எங்கே போனாலும் அண்ணாமலைனா ஓ பிஜேபியில் இருக்காரே அவரா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை பிஜேபின்னு சொன்னால் அண்ணாமலை இருக்காரே அந்த கட்சியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ நமக்கு என்ன இருக்குது, நமக்கு என்ன இல்லை, அதெல்லாம் தேவையில்லை. நமக்கு என்ன தேவை, அந்த தேவைக்காக நம்ம ஓடுறோமா, அந்த தேவைக்காக நம்ம தொடர்ந்து கண்டினியூஸ் எஃபோர்ட்ஸ் போட்டுகிட்டே இருக்கோமா அப்படின்றது மட்டும்தான் இங்கே கொஷினாக இருக்குது. உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்ற விஷயத்துக்காக தொடர்ந்து நீங்கள் உழைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் you are the deserving person.